அடிலம் கிராமத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் எஸ்ஐக்கு கும்மாங்குத்து, ஆறு இளைஞர்கள் அதிரடி கைது. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த அடிலம் கிராமத்தில் நேற்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நேற்று இரவு கோவில் வளாகத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கு பாதுகாப்பு பணியில் காரிமங்கலம் எஸ்ஐ மதியழகன் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருந்தனர். நிகழ்ச்சி முடிந்ததும் அனைவரையும் கலைந்து போக சொல்லி போலீசார் கூறினர். அப்போது அதே பகுதியை சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலைந்து செல்லாமல் கூட்டமாக அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது எஸ்ஐ மதியழகன் கலைந்து செல்லுங்கள் என கூறியதால் ஆத்திரமடைந்த கோகுல் வயது முப்பத்தி நான்கு என்பவர் எஸ்ஐ எஸ்ஐயின் நெஞ்சில் ஒரு குத்து குத்தி தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாரதி வயது இருபத்தி ஏழு, மஞ்சுநாத் வயது பத்தொன்பது, பூபதி வயது பத்தொன்பது, ரமணா வயது இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டு சிறுவர்கள் உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்டோர் பணியில் இருந்த போலீசாரிடம் தகராறில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக போலீசார் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து இதில் பாரதி, மஞ்சுநாத், பூபதி, ரமணா உள்ளிட்ட ஆறு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தலைமறைவான முக்கிய குற்றவாளி கோகுலை தேடி வருகின்றனர். சமீப காலமாக கோவில் திருவிழாக்களில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி என்ற போர்வையில் ஆபாச நடனங்கள் நடைபெறுவதால் கலாச்சார சீரழிவு ஏற்படுவதுடன் இளைஞர்கள் மது போதையில் தகராறில் ஈடுபட்டு வருவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு இதுபோன்ற ஆபாச நடன நிகழ்ச்சிகளை தடை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.